ஊபியில் காட்டாட்சி தவ்ஹித் ஜமாஅத் பொதுக்குழுவில் கண்டனம். நடுவீரப்பட்டில் தவ்ஹித் ஜமாஅத் காஞ்சிபுரம் மாவட்ட பொதுக்குழு. தமிழ்நாடு தவ்ஹித் ஜமாஅத் காஞ்சிபுரம் மாவட்டத்தின் சார்பாக மாவட்ட பொதுக்குழு நடுவீரப்பட்டு தவ்ஹீத் பள்ளிவாசலில் நடைபெற்றது. இந்த பொதுக்குழு மாநில துணை பொதுச் செயலாளர் அப்துல் ரஹீம் தலைமையில் நடைபெற்றது. மாநில செயலாளர் முஸ்லிம் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இதில் மாவட்ட தலைவர் அக்ரம் முன்னிலை வகித்தார். மாவட்ட செயலாளர் அஷ்ரப் அலி ஆண்டறிக்கை வாசித்தார். மாவட்ட பொருளாளர் அப்துல் காதர் வரவு செலவு அறிக்கை தாக்கல் செய்தார். இதில் மனிதநேய பணிகளில் சிறப்பாக செயல்பட்ட கிளைகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. மற்றும் மாவட்ட நிர்வாகிகள், கிளை நிர்வாகிகள், மாவட்ட பேச்சாளர்கள் என இருநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்ட இந்த பொதுக்குழு வாயிலாக கீழ்காணும் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. சம்பல் பகுதியில் கடந்த சில நாட்களாக இஸ்லாமியர்கள் வாழும் பகுதிகளில் காவல்துறையும் ஏஎஸ்ஐ எனப்படும் இந்திய தொல்லியல் துறையும் தங்களின் வெறுப்பு அரசியலை முன்னெடுத்து வருகின்றன. மின் திருட்டு, வீடுகள் ஆக்கிரமிப்பு என்று புறக்கடை வழியாக ஒவ்வொரு வீடாக தேடலில் ஈடுபடுவது அப்பாவி மக்கள் மத்தியில் பதட்டத்தை ஏற்படுத்துவதோடு பாஜகவின் வெறுப்பு அரசியல் தொடர்ந்து தேசிய ஊடகங்களில் வியாபித்து இருக்க உதவுகிறது. வழக்கு தொடுக்கப்பட்ட வாஹி ஜாமா பள்ளிவாசல், சமீபத்தில் இடிக்கப்பட்ட நூரி பள்ளிவாசல் என முஸ்லிம் வெறுப்பு அரசியலை செய்யும் ஊபி பாஜகவின் யோகி அரசை பொதுக்குழு வாயிலாக வன்மையாக கண்டிக்கிறோம். வகப் வாரியாக சட்டத்தின் நாற்பத்தி நான்கு திருத்தங்களை செய்வதற்கு ஒன்றிய மைனாரிட்டி பாஜக அரசு முயற்சிக்கிறது. வகப் வாரியத்தை முழுமையாக செயலிழக்க செய்து இஸ்லாமியர்களின் சொத்துக்களை அபகரிக்கும் பணியை இம்மசோதாவின் மூலம் அரங்கேற்ற நினைக்கும் ஒன்றிய மைனாரிட்டி பாஜக அரசை இந்த பொதுக்குழு வாயிலாக வன்மையாக கண்டிக்கிறோம் என பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது.
ஒரு ரெண்டு வருஷம் வீட்டு வாடகையும் கட்ட முடியல. அப்ப இயல்புலேயே என்ன ஆகும்? என்ன ஆகும்? கடனாகுமா ஆகாதா? பொருளாதாரத்துக்கு வருவாய்க்கே வழி இல்லைங்க. அப்ப ஒரு மாசம் முப்பதாயிரம் ரூபாய் கட்டுறாரு. அப்ப வருஷத்துக்கு எவ்வளவு ஆச்சு? மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் கடை வாடகை. வீட்டு வாடகை ஒரு பத்தாயிரம், அது ஒரு ஒரு லட்சத்தி இருபதாயிரம், நாலு லட்சத்தி எண்பதாயிரம். இப்படி ரெண்டு வருஷம் போச்சுன்னா ஒன்பது லட்சத்தி அறுபது ஞானத்தை கொடுப்பான். ஏன்னா அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், வல்லாஹு யஅலமு. ஒரு இறை தூதராக இருந்தாலும் கூட அல்லாஹ் என்ன செய்வான்? பாடத்தை கற்றுக் கொடுப்பதற்காக அனுப்பினான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை. அப்ப சொல்ற விஷயம் ரப்புல் ஆலமீன் நமக்கு தருவான் அப்படிங்கிறதெல்லாம் விளங்கி கொண்டு உரைக்குள்ள போலாமா? இன்ஷா அல்லாஹ். அது கீழே மேல பாக்குறீங்க, சில பேர் போனை பாக்குறீங்க, கொஞ்சம் வீரியம் கம்மியா இருக்கும். ஒரு சில காலகட்டங்களை வீரியமா செய்வோம், ஒரு சில காலகட்டங்களை அந்த வீரியமா செஞ்சவரே கம்மியாயிருவார். இப்படி நம்ம கிட்ட என்ன செய்யுதுனாக்கா ஏற்ற இறக்கங்கள் இருந்து கொண்டே இருக்கின்றது. அந்த இறக்கங்கள் எங்கெல்லாம் வருகின்றதோ.